Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். விஜய் நடித்த GOAT திரைப்படம் இவ்வளவு நீளமா என்ற மாதிரியும் அந்த படத்திலிருந்து சில கெட்ட வார்த்தைகள் நீக்கப்பட்டுள்ளதான ஒரு அறிக்கை தான் தற்பொழுது வெளியாகி மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயம் குறித்து தான் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. பொதுவாகவே தற்பொழுது விஜய் நடித்த GOAT திரைப்படமானது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அந்த திரைப்படம் தயாரிக்க வெளிக்கிட்டத்திலிருந்து அதில் வெளியாகின்ற புது புது அப்டேட் ஆனது மக்கள் மத்தியில் சும்மா வேறு லெவல்ல தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் விஜய் நடிக்கின்ற இறுதி இரண்டு படங்கள், அதாவது GOAT திரைப்படம் 69 என்ற திரைப்படம் தான். ஆனால் இந்த GOAT படம் வெளியாகிய பின்னதாக விஜய் 69 படத்தில் நடித்த பிறகாக அவர் முற்றுமுழுதாக சினிமாவிலிருந்து விலகி அரசியலுக்கு செல்ல போவதாகவும் அறிவித்திருந்தார். இது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். ஏனென்றால் விஜய்க்கான ரசிகர்கள் பட்டாளமே ஏராளம். அங்கு இங்கு எங்கு பார்த்தாலும் விஜய் ரசிகர்கள் தான் அதிகம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் விஜய் ஒரு ரியல் ஹீரோ மட்டுமல்லாது ரியல்லேயும் ஒரு ஹீரோவாகத்தான் இருந்து வருகின்றார். அவர் மக்களுக்கு நல்ல விடயங்களை எடுத்து கூறி அவர்களுக்கான தேவைகளையும் படிப்புக்கான நல்ல விடயங்களையும் அவர் செய்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் விஜய் நடித்த GOAT திரைப்படமானது மிகவும் நீளமானது என்றும் அந்த திரைப்படத்திலிருந்து சில கெட்ட வார்த்தைகள் நீக்கப்பட்டுள்ளதான அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவப்பட்டு பேசு பொருளாகவும் மாறியிருக்கின்றது. அதுவும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்த இந்த GOAT திரைப்படத்தின் ட்ரெய்லரானது வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல விமர்சனத்தையும் நல்ல அளவான கருத்துக்களையும் பெற்று சென்றாலும் இந்த திரைப்படமானது விஜய்க்கு ஒரு வெற்றி படமாக அமையும் என்றது மட்டுமல்லாது அதிகளவு வசூலையும் பெற்றுக்கொள்ளும் என்று மக்கள் தரப்பிலிருந்தும் அவருடைய ரசிகர்கள் தரப்பிலிருந்தும் பேசப்பட்டு வருகின்றது. இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் விஜய் நடித்த இந்த GOAT திரைப்படமானது இன்னும் 2 வாரங்களில் திரைக்கு வர இருக்கின்றது. இப்படி மக்கள் மத்தியில் அதிகமான எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கிற இந்த திரைப்படமானது எப்படி இருக்க போகின்றது, எப்படி இருக்கும், விஜய் நடிக்கின்ற இறுதி படங்களாக இருக்கின்றது என்று பலருடைய ஏக்கங்களாகவும் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் தான் இந்த படமானது வெளிவரப் போகின்றது. அதில் இருக்கின்ற சில சில காட்சிகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த GOAT திரைப்படத்தின் சென்சர் பணிகளானது சமீபத்தில் நிறைவடைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த திரைப்படமானது 2 மணி நேரம் 59 நிமிடம் 39 செகண்ட் என்று கூறப்படுகின்றது. ஆனாலும் இப்படி இருக்கின்ற இடத்தில் அதற்கான நீளமும் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த திரைப்படத்திலிருந்து பல கெட்ட வார்த்தைகளும் நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் விஜய் நடித்தாலே அந்த படம் வெற்றி படமாகத்தான் அமையும். ஏனென்றால் விஜய் நடித்தால் அப்படி இருக்கும். அவர் இப்பொழுது அரசியலில் களமிறங்கியதன் காரணமாக அவர் நடிப்புக்கு பிரேக் விடுறார் என்று, பிரேக் என்று சொல்லலாது, அவர் சினிமாவை விட்டு விலகுறார். சினிமாவை விட்டு மக்களுக்கு தேவையான ஒரு விடயத்தை செய்து தான் ஒரு அரசியல் பொறுப்பை ஏற்று அரசியல் கட்சியொன்றையும் உருவாக்கி இருக்கின்றார். தன்னுடைய கட்சிக்கான கொடியையும் வெளியிட்டு அதற்கு உறுதிமொழியையும் வழங்கியிருந்தார். இவ்வாறு இருக்கின்ற பரபரப்புகளின் மத்தியில் இவ்வாறான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றதா பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் நடித்த GOAT திரைப்படம் எப்படி இருக்க போகின்றது என்று எல்லோருமே திரைக்கு சென்று பார்க்கலாம். இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.